வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் நானூற்றி நாற்பத்தஞ்சு D S plus diesel சேவருங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க. இதோட எஸ்டாப்டிங்னு பார்க்கும்போது டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு, சைடிஷன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டும் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு இருபத்தஞ்சி சதவீத கண்டிஷனில் இருக்குது. இதோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க இது. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டினே சொல்லலாங்க இந்த பவர் ட்ராக்கை. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தொம்போது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. இந்த வண்டியில் பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. மித்தபடி வண்டி நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறத சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த நீங்கள் ஒரு டெய்லர் அடிக்காண்டி ஒரு வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டினே உங்களுக்கு சொல்லலாங்க. நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டெய்லர் அடிக்க வேணும் அப்படி தரமான வண்டிங்க இது டெய்லர் அடிக்கு. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நான் தானே போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லிடுறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.